Welcome to coconut banana one சேனலுக்கு வருக வருக என வரவேற்கிறோம். இன்று சரஸ்வதி பூஜை மற்றும் ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். என்றும் அன்புடன் உங்கள் நடிகர் M Muthukumaraswamy, Rama catering service. இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு கேட்டிங்கன்னா, அருள்மிகு செந்தில் வலம்புரி விநாயகர் ஆலயம், செந்தில் நகர். இன்னைக்கு வந்து அம்மனுக்கு வந்து என்ன அலங்காரம்னு பார்த்தீங்கன்னா, சரஸ்வதி அம்மன் அலங்காரம். அனைவரும் வாரீர், அம்மனோட அருள் பெறுவீர். பாருங்க, உள்ளே போய் என்ன அலங்காரன்றதை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நம்ம சரஸ்வதி அலங்காரத்தை போய் பார்க்கலாம் வாங்க.
வாணி சரஸ்வதி மாதவி பாரதி மாதவி பாடும் பொருள் சொல்லும் கருணை கேட்டு வரம் தருவேணி நான் உடனாயை மோகனும் போற்றும் தேவி வானவர் அமுதே தேரம்
ஆ இன்னைக்கா இன்னைக்கு பிரசாதம் வந்து ஒயிட்டு ஒயிட்டு சென்னா கொண்டக்கடலை சுண்டல். ஆமா, ரெடி ஆயிட்டு இருக்கு. சுண்டல் வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். தாளிப்பு போட போறோம், போட்டுடலாமா? பாருங்க, இந்த பக்கம் புளிக்காய்ச்சல். இப்போ வந்து இந்த ஒயிட்டு கொண்டக்கடலை சுண்டல் நம்ம போட போறோம். அதுக்காக இந்த மசாலா இங்கே ரெடி பண்ணி வச்சிருக்கேன். கொண்டக்கடலை வந்து வேக வச்சு இறக்கியாச்சு. இப்போ அதை போட்டு மசாலா ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணிங்கன்னா கொண்டக்கடலை சுண்டல் ரெடி ஆகிடும். ஓகே, இப்போ பார்க்கலாம் வாங்க. ஒயிட்டு கொண்டக்கடலை சுண்டல் சுண்டல் ஆல்ரெடி வேக வச்சாச்சு. மசாலா போட்டு பெரட்ட போகிறோம். ஓகேவா?
சுண்டல் வேக வைக்கும்போது உப்புலாம் போட்டாச்சு. போட்டு இந்த மசாலா வந்து கடலைப்பருப்பு இருக்கிற தேங்காய் மசாலா அடிச்சிருக்கு. அடித்து அதை காரத்துக்காக இது போட்டிருக்கிறது. இது போட்டு ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிட்டோம்னா இப்போ வந்து சுண்டல் ரெடி ஆகிடும். இந்த பக்கம் வந்து புளி காய்ச்சல் போட்டுருக்கேன், புளியஞ்சாரத்துக்காக. இது வந்து புளி காய்ச்சல், நாளைக்கு புளியஞ்சாரத்துக்காக. அப்புறம் இங்கே வந்து இந்த புளி காய்ச்சலுக்காக மேம்பொடி ரெடி ஆகிட்டு இருக்கு. அது இல்லாமல் இது கேசரி இருக்கு. இன்னைக்கு கேசரியும் போட்டிருக்கேன். ஓகேங்களா? இப்போ சுண்டலை ரெடி பண்ணிடுறேன் நான். வாங்க, சுண்டல் ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் டூ மினிட்ஸ் இறக்கிடலாம். அப்புறம் நாங்கள் வந்து ரமா கேட்ரிங் சர்வீஸ், உங்கள் வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ் ஏதாவது இருந்தால் ஆர்டர் கொடுப்போம். சரிங்களா? சின்ன ஃபங்க்ஷன்லேருந்து பெரிய ஃபங்க்ஷன் வரைக்கும் பண்ணுறோம். கெட் டுகெதர், கல்யாணம், உபநயனம், சீமந்தம், பர்த்டே, இந்த மாதிரி எந்த விதமான ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சிறப்பாக செஞ்சு தருவோம். ஆமாம், எல்லா விஷயத்துக்கும் சிறப்பாக செஞ்சு தருவோம். நாங்கள் இருக்கிறது வந்து ஐயப்பாக்கம் ஹவுசிங் போர்டில் இருக்கோம். டிஎன்ஹெச்பி அங்கே தான் இருக்கோம். நீங்கள் அங்கே வந்தால் பார்க்கலாம். என்னோடய ஃபோன் நம்பர் அதில் இருக்குது, லிங்கில் இருக்குது. நீங்கள் எடுத்துகிட்டு ஏதாவது கான்டாக்ட் இருந்தால் கொடுத்துருங்க. கேட்ரிங் நேம் வந்து ரமா கேட்ரிங் சர்வீஸ். ஆமாம் ஆமாம், ரமா கேட்ரிங் சர்வீஸ், ஐயப்பாக்கம். ஓகேங்களா?
அம்மா.
நாம் இன்னைக்கு சரஸ்வதி அம்மனோட அலங்காரத்தை பார்த்தோம். எல்லாருக்கும் அம்மனோட அருள் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன், இதை பார்த்தவங்களுக்கு எல்லாருக்கும். அப்புறம் நாளைக்கு இதே மாதிரி வேற ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை, என்னோட சேனல் Coconut banana one சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.